Spotlight Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக் பாலாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தமிழர் அரசியல் பேசக்கூடிய ஒரு நபர். தமிழர் இனத்திற்கான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விழிப்புணர்வு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து ஆதீனம் அப்படின்னு நம்ம பேசும்போது வேளாளர்களுடைய குலகுரு மரபு அடையாளப்படுத்துவது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய 18 சைவ ஆதீனங்கள். இந்த 18 சைவ வேளாளர் ஆதீனங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆதீனங்கள் இன்னைக்கு செயல்படலை. அந்த ஆதீனங்கள் எங்க என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு அந்த ஆதீனத்தையே வந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும். மற்ற ஆதீனங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களும் பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, கடந்த 2000 வருடமாக ஒரே ஒரு சமூகத்தை குறிவைத்து அழிக்க முயற்சி செய்து தொடர்ந்து இன்ன வரைக்கும் அழிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து வேளாளர் சமூகம் மட்டும்தான். இப்பேற்பட்ட சூழல்ல இந்த ஆதீனம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல்ல இத்தனை வருடங்களாக அவர்கள் பாதுகாத்து வந்து இன்னைக்கு நிக்கிறாங்க ஆதீனமா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சவால். அதை அவங்க பண்ணியிருக்காங்க, அது பெரிய விஷயம். அதற்கு வேளாளர் இளைஞர்கள் சார்பாக நன்றிகளை தான் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். அதே நேரத்துல இங்க என்ன நடக்குது அப்படின்னா இன்டர்னலாவும் பிரச்சனை இருக்கு, எக்ஸ்டர்னலாவும் பிரச்சனை இருக்கு. இப்ப ஆதீனம் அப்படிங்கிறத வந்து இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஆதீனத்துக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக மட்டும் கிடையாதுங்க, இங்க பொதுவாகவே வந்து அரசியல் ரீதியாகவே வந்து இங்க நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு ஆதீனத்துக்கு. ஆதீனமும் வேற வழி இல்லாம இப்ப இந்த அரசியலை வந்து அவங்க எதிர்த்தாலோ இல்ல இந்த அரசியலுக்கு அகென்ஸ்டா வந்து குரல் கொடுத்தாலோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த அரசியல் வலிமையை வைத்து ஆதீனத்திற்கு இடையூறு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அதனால ஆதீனத்துக்கு வேற வழி இல்லாம ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறாங்க. அதனால வந்து நிறைய விஷயங்கள் செய்ய முயல்றாங்க. அதை காரணமா வச்சு இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் ஆதீனத்துடைய நிறைய என்ன சொல்றது, இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஒரு ஆதீனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த ஆதீனத்துக்கு அந்த கோவில் நிலங்கள் எல்லாமே நிறைய இருக்கும். இப்ப அந்த நிலங்கள் மூலமாக தான் ஆதீனத்திற்கு அவங்க குத்தகைக்கு விடுவாங்க. அதுல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு ஆதீனம் நல்லது செய்வாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த அது வந்து முடக்கப்படுது. ஆதீனத்துக்கு உண்டான நிலங்களை எல்லாம் மற்ற சமூகங்கள் வந்து குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு அதற்கு சரியாக வரி கட்டுவதில்லை. அவங்க வந்து மாசம் அதுவும் ரொம்ப கம்மி, இவ்வளவுதான் கொடுக்கணும் வருஷத்துக்கு, அதுவே அவங்க கொடுக்கறது இல்லை. அதனால வந்து ஆதீனத்தால செயல்பட முடிவதில்லை சுதந்திரமாக. ரெண்டாவது, ஆதீனத்துடைய சொத்துக்களை இவர்களாக பட்டா போட்டு வைத்திருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான செயல். அந்த பட்டா செல்லவே செல்லாது. இதை எல்லாத்தையுமே நம்ம எராடிகேட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு மிகப்பெரிய பலம் தேவை, அரசியல் பலமும் தேவை, வேளாளர் பலமும் தேவை. இதை ஆதீனங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆதீனத்திற்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நாங்கெல்லாம் பெரிய ஆள் கிடையாது. ஆனா இந்த மாதிரிலாம் நடந்தால் கண்டிப்பாக எதிர்காலத்துல வந்து நம்மளுடைய குருகுல மரபை காப்பாற்ற முடியும். ஆதீனத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேளாளர் இளைஞர்கள் வந்து நிற்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கறத தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ல முயற்சி செய்யறோம்.
இப்ப இதற்கு யார் தீர்வு கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைச்சர்கள், ரெண்டாவது அறநிலைத்துறை அதிகாரிகள். ஆனா இவர்கள் இரண்டு பேரும் சரியாக செயல்பட்டால் மட்டுமே தான் ஆதீனத்தை முறைப்படி காப்பாற்ற முடியும். இவர்கள் சரியாக செயல்படுகிறார்களா அப்படின்னா நிறைய இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் பேசும்போது நமக்கு தெரிகிற விஷயம். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஜாதி இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஆதீனங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆதீனங்கள் வேளாளர் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆதீனங்களுடைய அதாவது நம்ம ஆதீனங்களில் நிறைய வேளாளர் இளைஞர்கள் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு விடயத்தை உருவாக்க வேண்டும். ஒட்டுமொத்த ஆதீனங்களும் வேளாளர் இளைஞர்களை அரவணைத்து கொண்டு போக வேண்டும். வேளாளர் இளைஞர்கள் இனி குருகுல மரபாக ஆதீனத்தை நினைத்து குலதெய்வத்திற்கு அடித்தது ரெகுலர் தொடர்ந்து வந்து ஆதீனம் சென்று ஆசி பெற்று நம்மளுடைய வரலாறு நம்ம யாரு அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொண்டு அப்படியே நம்ம டிராவல் பண்ணணும். இது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி இங்க இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இப்ப ஆதீனத்துக்கு ஒரு பிரச்சனை, கோயில் நிலங்கள் வந்து குத்தகைக்கு விட்டுருக்கோம், அவங்க கொடுக்கறது இல்ல, இல்ல வேற ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்தந்த இடத்துல வந்து மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அதுல டாமினேட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரியோ இல்ல காவல்துறையோ இல்ல என்னவோ, ஸோ அவங்க எல்லாம் பேசிட்டு வந்து எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணி நடக்க வேண்டிய நேர்மையான விஷயத்தை வந்து தடுத்துடுறாங்க. இதுதான் இப்ப நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா பாக்குறோம். இந்த விஷயம் மாறணும் அப்படின்னா முதல்ல வந்து வேளாளர் தரப்புல இருக்கக்கூடிய ஆதீனங்களும் வேளாளர் இளைஞர்களும் ஒரு வலிமை மிக்க ஒரு ஃபோர்ஸாக மாறினால் மட்டுமே தான் நிறைய விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி மாற்ற முடியும். ஏன்னா அது இப்ப ஆதீனத்துக்கு வந்து சப்போர்ட்டே இல்லை. இப்ப அந்த காலத்துலலாம் வந்து 2 தலைமுறைக்கு முன்னாலெல்லாம் ஒரு குடும்பத்துல 4 குழந்தை 5 குழந்தை பெத்தாங்க, அதுல ஒரு குழந்தை வந்து பை டிஃபால்ட்டாவே ஆதீனத்துக்கு போவான், அவன் அந்த மாதிரிதான் இருந்தது சூழல். இன்னைக்கு ஒரு குழந்தை ஒரு குடும்பம்னா 2 பேரும் அது ஒரு குழந்தைய தான் பெத்துக்கிறாங்க, அவனும் படிச்சு யூஎஸ் அது இதுன்னு போயிடுறான். ஸோ இப்போ அந்த அந்த ஒரு கான்செப்டே வந்து இப்போ நம்ம பின்பற்றுறது இல்லை. அதை வந்து நம்ம திருப்பி பின்பற்ற ஆரம்பிக்கணும். ஆதீனத்தோட நம்ம இன்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கணும். வேளாளர் ஆதீனத்தை யாராவது கை வைத்தால் வேளாளர் இளைஞர்கள் சும்மாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். இது வந்து நெகட்டிவ் ஷேட்லலாம் சொல்லலை, இது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அதாவது என்ன சொல்றது, ஒரு அறமோட இங்க வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து செய்யணும். நம்மளை வந்து நம்மளுடைய விஷயத்தை வந்து இவங்க மாற்ற நினைச்சாலோ அழிக்க நினைத்தாலோ ஏதாவது நம்மளை வந்து கார்னர் பண்ண நினைச்சாலோ அதற்கு நம்ம குரல் கொடுத்து நம்மளுடைய மரபையும் நம்மளுடைய ஆதீன மரபையும் பாதுகாத்து இனி வரும் காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து வேளாளர் இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள்.